இஞ்சியினுடைய மேல் தோலெல்லாம் சீவி நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு நூறு கிராம் இஞ்சிக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த அளவுக்கு இஞ்சி எடுத்து மேல் தோலெல்லாம் எல்லாமே எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக சன்னமாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த இஞ்சியை வந்து அப்படியே வதக்கிக்கலாம். சிம்மில் வச்சு வணக்கிக்கலாங்க. இதுக்கு வந்துட்டு இப்போ நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அந்த புளியும் வந்து அதிலேயே அந்த இப்போ இஞ்சி வணக்கிறது கூடயே அப்படியே சேர்த்து வணக்கிக்கலாம். இந்த இஞ்சி வந்து பாதி வணங்கின உடனேவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக வெல்லம், வரமிளகாத்தூள் இருக்குது இல்லைங்களா, அதுவும் கொஞ்சம் ஊற்றி போட்டு அப்படியே வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது சூடு ஆறின உடனேவே இது நைஸாக மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். லேசாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இது வந்து நைஸாக அரைச்சி எடுத்த உடனேவே நம்ம வாணலியில் திரும்பவும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊறுகானால நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். கடுகு தாளிச்சிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த இஞ்சி விழுது இருக்குது இல்லைங்களா, அதை வந்து அப்படியே சிம்மில் வச்சு வணக்கிக்கலாம். இது பாதி அளவுக்கு வணங்கின உடனே உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து அந்த எண்ணெயெல்லாம் பாருங்கள், அதுவாகவே வந்து நல்லா வெளியே வந்துடும். அதுக்கப்புறமாக இதுக்கு வந்து மேல் பொடி வந்து கொஞ்சமாக சீரகம், வெந்தயம் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு வெறும் வாணலியில் வணக்கி அது வந்து சூடானதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நைஸாக பொடி பண்ணி வச்சுட்டு அதை வந்து மேல் பொடியாக போட்டுக்கணும். இப்போ அந்த பொடி போட்டு ஒரு நிமிஷம் வந்து நம்ம வணக்கி எடுத்தால் போதும், இஞ்சி ஊறுகாய் நம்மளுக்கு ரெடிங்க. சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஃப்ரிட்ஜிலேயே வைக்க வேண்டியதில்லை. நீங்கள் சாதாரணமாக வெளியிலேயே ஒரு பாட்டிலை ஸ்டோர் பண்ணி வச்சிட்டாலே ஆறு மாதம் ஆனாலும் கெடாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.